வணக்கம். இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குநர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன். சர்வதேசத்தின் பல பாகங்களிலும் இருந்து சக்தி குளோபலூடாக இணைந்திருக்கும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
போதையில் இருந்து விடுபட்ட நாட்டிற்கான சித்திரை மாத உறுதிமொழி எடுக்கும் நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் இன்று இடம்பெற்றது. வரவு செலவு திட்டத்தில் தோற்கடிக்கப்பட்ட இரண்டு அமைச்சுகளின் ஒதுக்கீடுகளுக்கான குறைநிரப்பு பிரேரணை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் இன்றும் பாராளுமன்றத்தில் விவாதம். தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மரணத்திற்கு திமுகவே காரணம், எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு.
தொடர்வது விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். போதையிலிருந்து விடுபட்ட நாட்டிற்கான சித்திரை மாத உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வில் இன்று காலை எட்டு முப்பதிற்கு நாடளாவிய ரீதியில் இடம்பெற்றது. இதில் பிரதான நிகழ்வு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெற்றது.
போதையிலிருந்து நாட்டினை விடுவித்து செழிப்பான இலங்கையை கட்டியெழுப்பும் தேசிய வேலை திட்டத்தினை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் இந்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சர்வமத தலைவர்களின் ஆசியுடன் நிகழ்வு ஆரம்பமானது.
ජ්‍යෙෂ්ඨ.
අල්ලාහිර් රහ්මානිර් රහීම්. ඔබ වහන්සේටද අප අසල්වාසීන්ටද දානයෙන් ජීවත් වන්නට ඔබ වහන්සේගේ
அரசு அதிகாரிகள் சிங்கள மற்றும் தமிழ் மொழிகளில் உறுதிமொழி ஏற்றனர். இதேவேளை போதையில் இருந்து விடுபட்ட நாட்டிற்கான உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வில் பாடசாலை மாணவர்களும் கரம் கோர்த்தனர்.
ජාතික සංස්කෘතික අනන්‍යතාවයකින් හෙබි අපගේ මාතෘභූමිය පෙර සිට දෙස් විදෙස්හි අප්‍රමාණ ගෞරවයට සත්කාරයට පාත්‍ර වෙමින්.
போதைப் பொருள் இல்லாத நாட்டை கட்டியெழுப்பும் குறித்த தேசிய செயற்திட்டத்தில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, அமைச்சர்கள் உட்பட ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஜனாதிபதியின் பணிப்புரையின் பேரிலான போதையிலிருந்து விடுபட்ட நாட்டிற்கான சித்திரை மாத உறுதிமொழி நிகழ்வு நாட்டின் பல பகுதிகளிலும் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
வவுனியா மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற போதையில் இருந்து விடுபட்ட நாட்டிற்கான சத்திய பிரமாண நிகழ்வில் பெருமளவிலானோர் கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்றனர்.
தனித்துவம் கொண்ட காலத்திலிருந்து உள்நாட்டவர்கள்.
மூதூர் பிரதேச செயலகத்திலும் இன்று காலை சத்திய பிரமாண நிகழ்வு இடம்பெற்றது.
கிண்ணியா வலய கல்வி அலுவலகத்திலும் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு இடம்பெற்றது. போதையிலிருந்து விடுபட்ட நாட்டிற்கான சித்திரை மாத உறுதிமொழி நிகழ்வு புத்தளம் கல்வி வலயத்துக்குட்பட்ட கட்டைக்காடு ரோமன் கத்தோலிக்க தமிழ் மகா வித்தியாலயத்திலும் இடம்பெற்றது.
சந்ததிக்காக செய்து உறுதியளிக்கின்றோம்.
மாத்தளை பாக்கியம் தேசிய கல்லூரியில் இடம்பெற்ற போதைப் பொருளுக்கு எதிரான உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வில் கல்லூரி சமூகத்தினர் கலந்து கொண்டனர்.
පාඨශාලයේ කල්මු. එනමුත් දේශයේ දසත පැතිරී යන නීති
மன்னார் மாவட்ட செயலகத்தில் மன்னார் அரசாங்க அதிபரின் தலைமையில் போதையிலிருந்து விடுபட்ட நாட்டிற்கான சித்திரை மாத உறுதிமொழி ஏற்கப்பட்டது. மட்டக்களப்பு சிவானந்தா தேசிய பாடசாலை வளாகத்தில் பாடசாலை அதிபரால் தேசிய கொடி ஏற்றப்பட்டதுடன் சத்திய பிரமாண நிகழ்வும் இடம்பெற்றது.
எதிர்பார்ப்புகளை.
வரவு செலவு திட்டத்தில் தோற்கடிக்கப்பட்ட இரண்டு அமைச்சுகளின் ஒதுக்கீடுகளுக்கான குறை நிரப்பு பிரேரணை இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய சமர்ப்பிக்கப்பட்ட மொத்த மதிப்பீட்டின் பெறுமதி இருநூற்று எண்பத்தி ஏழு பில்லியன் ரூபாவாகும். இந்த பிரேரணையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க நேற்று அமைச்சரவையின் அனுமதி கிடைத்துள்ளது. இதற்கமைய குறைநிரப்பு பிரேரணை பாராளுமன்ற நிதி குழுவிடம் இன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள் மற்றும் மாகாண சபைகள் அமைச்சு, அதேபோல மேல்மாகாணம் மற்றும் பெருநகர அபிவிருத்தி அமைச்சு ஆகியவற்றின் நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதத்தின் போது அதில் சில ஒதுக்கீடுகளுக்கு கடந்த முப்பத்தி ஓராம் திகதி வாக்கெடுப்பு கோரப்பட்டது. இதன்போது குறித்த ஒதுக்கீடுகள் மேலதிக வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மலைநாட்டு புதிய கிராமங்கள் மற்றும் சமுதாய அபிவிருத்தி அமைச்சின் குழுநிலை விவாதம் பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்றது.
දිගම්බරම්
அமைச்சர் திகாம்பரத்தின் அமைச்சு தொடர்பில் சில விடயங்களை பேச விரும்புகின்றேன். ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்காவிடின் அமைச்சு பதவிகளிலிருந்து விலகுவதாக குழுவாக நீங்கள் அனைவரும் கூறினீர்கள். பதவியிலிருந்து விலகுவது எவ்வாறாக இருந்தாலும் அந்த மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட்டதா என்பதை கேட்க விரும்புகின்றேன்.
කිව්වා අඩුම ගාන
அவ்வாறு கூறவில்லை. குறைந்தபட்சம் நாளொன்றுக்கு ஐம்பது ரூபாவை அரசாங்கம் வழங்காவிடின் விலகுவதாகவே கூறினோம். அதற்கான அமைச்சரவை பத்திரத்தை தாக்கல் செய்து அந்த பணத்தை வழங்குவதற்கு அமைச்சர் நவீன் திசாநாயக்க நடவடிக்கை எடுத்துள்ளார்.
පටන් ගත්තේ දාහ.
இதுவரை வழங்கவில்லை அல்லவா? எனினும் ஆயிரம் ரூபாய் போராட்டத்திற்கே நீங்கள் சென்றீர்கள். இங்கிருக்கக்கூடிய எங்களுடைய நண்பர் சுரேஷ், அவரும் ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பிற்காக அங்கும் இங்கும் மாறி மாறி சென்றவர். வடிவேல் சுரேஷ் ராஜாங்க அமைச்சர், அவரும் தற்போது அமைதியாகிவிட்டார்.
අමරවීර ඇමතුමා කතා
பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்த அமரவீர பேசுவதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றிகளையும் கூறிக்கொள்கின்றேன். பெருந்தோட்ட மக்கள் எத்தனையோ ஜனாதிபதிகளை வெற்றி பெறச் செய்துள்ளனர். பல அரசாங்கங்களையும் உருவாக்கியுள்ளனர். தற்போது அவர்கள் தொடர்பில் பேசும் எங்களுடைய நண்பர் அமரவீர இருக்கும் கட்சி ஆட்சி செய்த பத்து பதினைந்து வருடங்களில் இந்த பிரச்சினை தொடர்பில் நடவடிக்கை எடுத்திருந்தால் தற்போது மலைநாடு சிங்கப்பூராயிருக்கும். ஆயிரம் ரூபாய் அல்ல, இரண்டாயிரம் ரூபாய் பெற்றுக் கொடுத்திருக்கலாம்.
මම මා ගරු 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 නියෝජ්‍ය කතානායකතුමනි,
மதிப்பிற்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே, அவர் பெட்ரோலை ஊற்றிக்கொள்வதற்கு நான் விரும்பவில்லை. ஏனென்றால் மற்றும் ஒரு நாள் பெட்ரோல் ஒரு போத்தலை எடுத்து வந்து தீ மூட்டிக் கொண்டால் எங்களுக்கு பாரிய இழப்பு ஏற்படும், பாராளுமன்றத்திற்கு சேதம் ஏற்படும். எந்த ஒரு அரசாங்கத்தையும் குறிப்பிட்டு கூறவில்லை. யாராக இருந்தாலும் பெருந்தோட்ட மக்களுக்கான நீதியை வழங்குமாறே கேட்கின்றேன்.
සාධාරණ ආකාරයෙන් සලකන්න.
දිගම්බරම අමාත්‍යවරයා, ඒ වගේම වඩිවෙල් සුරේෂ් රාජ්‍ය අමාත්‍යවරයා,
அனைத்து தமிழ் மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சு என அமைச்சர் திகாம்பரத்தின் மலைநாட்டு புதிய கிராமங்கள் அமைச்சு மற்றும் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் தெரிவிக்கின்றனர். இந்த அமைச்சு தொடர்பில் சில விடயங்களை கதைப்பதற்கு இன்று காலை நேரம் ஒதுக்கிய போது இந்த விடயம் தொடர்பில் கதைப்பதற்கு குறித்த அரசு அதிகாரிகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் அமர்வதற்கு அதிகாரிகள் ஒருவரும் இல்லை. எனவே அரசாங்கத்தை மக்கள் தூற்றுவது சாதாரணமானது. அமைச்சின் செயலாளர் பெருந்தோட்டத்துறை அதிகாரிகளுக்கு இங்கு வருகை தருவதற்கு சிரமமாக இருப்பின் கஷ்டப்பட்ட மக்களுக்கு பணியாற்றுகின்றோம் என சான்றிதழ் வழங்குவது எவ்வாறு? கடந்த காலத்தில் மாதம்பே தோட்ட தொழிலாளர்களுக்கான கிராமம் இந்திய நிதியுதவியில் நிர்மாணிக்கப்பட்டது. இதற்கான ஒப்பந்த பத்திரம் தொடர்பில் கேள்வி கோரப்படவில்லை. தாம் நினைத்தவாறு ஒவ்வொருவருக்கும் ஒப்பந்தம் பரிமாறப்பட்டுள்ளது. இதில் தெளிவான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படவில்லை. இது தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுங்கள். இந்த அப்பாவி ஏழை தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அமைச்சில் தமது பணிகளை நிறைவேற்றாமல் அமைச்சுக்கு வரும் நிதியில் கமிஷன் பெறும் தமிழ் தலைவர்கள் இருந்தால் இதற்கு மேல் இது தொடர்பில் என்ன கதைப்பது? ஒன்றுமில்லை.
දමිළ නායකයෝ ඉන්නවා නම් අනි අනිවාර්යයෙන්ම ඉතින් ආයේ මොනවද කතා කියලා අපිට අහන්න වෙනවා.
அட்டாளைச்சேனை பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட தீகவாவியை அண்மித்துள்ள அஷ்ரப் நகரில் யானைகளின் அட்டகாசம் அதிகரித்துள்ளதாக பிரதேசவாசிகள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
அஷ்ரப் நகரில் நேற்றைய தினம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட யானைகள் உட்புகுந்துள்ளன. அஷ்ரப் நகரில் அமைக்கப்பட்டுள்ள திண்ம கழிவகற்றும் நிலையத்தினுள் புகுந்த யானைகள் அங்குள்ள குப்பைகளை உணவாக கொண்டன. யானைகளின் பிரசன்னத்தை பார்த்த மக்கள் குறித்த பகுதியிலிருந்து அச்சத்துடன் வெளியேறியமையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
இந்த ஆனை தொல்லையால எங்களுக்கு இந்த வாடியை வைக்க இல்லாம இருக்கு. அதுக்கு விடிய விடிய நாங்கள் ஆனை தொல்லை எங்களுக்கு தாங்க இல்லாம இருக்கு. புள்ள குட்டி வச்சிருக்கு படுக்க இல்லாம இருக்கு. நாங்கள் கடும் கஷ்டத்துக்கு மத்தியத்தில் நாங்கள் வாழ்ந்துக்கிருக்கோம். இந்த ஆணையே ஒன்று இல்லை தாக்கணும், அப்படி இல்லாட்டி எங்களை இல்லை தாக்கணுன்ற முடியல நாங்கள் இப்போ வாழ்ந்துக்கிருக்கிறோம்.
மற்றும் இங்கிருக்கின்ற பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்ல முடியாது, காலையில் போக முடியாது. பாடசாலையில் போவதாக இருந்தால் ஏழு மணி எட்டு மணி எழும்ப வேண்டிய சூழல் இருக்கு. இரவுக்கெல்லாம் படிக்கிற படிக்க படிக்க முடியாது. தற்போது இந்த கிராமத்தை விட்டு வெளியேறும் கட்டத்தில் ஒரு சில மக்கள் போய்கொண்டிருக்கின்றார்கள்.
குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக யானைகளின் அட்டகாசம் காணப்படுவதாகவும் அதனால் தாம் அச்சத்துக்கு மத்தியில் தமது வாழ்வினை முன்னெடுத்து செல்வதாகவும் மக்கள் கவலை வெளியிடுகின்றனர். மேலும் இங்கு வரும் யானைகள் குப்பைகளை உட்கொள்வதால் யானைகளும் உடல்நலக்குறைவுக்கு உள்ளாகும் நிலை காணப்படுவதாகவும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
நுவரெலியா மாவட்டத்தின் கினிகத்தேனை பாடசாலை மாணவர்கள் போக்குவரத்து சங்கத்தின் ஏற்பாட்டில் வாகன பேரணி ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றது.
கார்பன் வரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த வாகன பேரணி நேற்று கினிகத்தேனி நகரில் இடம்பெற்றது. இதில் இருபத்தைந்து வாகனங்கள் பேரணியாக சென்றன. இன்று காலை பத்து மணிக்கு கினிகத்தேன பாடசாலை அருகில் ஆரம்பித்த இந்த பேரணி நகரத்தை சுற்றி பேரணியாக சென்றது.
எங்களுக்கு இந்த கார்பன் வரியினால் எங்களுக்கு இந்த பஸ்ஸெல்லாம் நடத்துறதுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. நாங்கள் ஃபினான்ஸ் வச்சு தான் வாகனம் ஓடுறோம். இந்த கார்பன் வரியினால் எங்களுக்கு ஃபினான்ஸும் கட்ட முடியாத சூழ்நிலை வரும். அதனால் தயவு செஞ்சு இதை ஒதுக்கி தருமாறு ஜனாதிபதிகிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
மாத்தளை மந்தண்டாவளையில் உள்ள ஸ்ரீ பரமகுரு சுவாமியின் ஜீவசமாதியில் நூற்றி பதினைந்தாவது குருபூசை நேற்று இடம்பெற்றது.
மந்தண்டாவளை வழிப்பிள்ளையார் கோவிலில் இடம்பெற்ற விநாயகர் வழிபாட்டை அடுத்து விசேட நூற்றி எட்டு சங்காபிஷேக பூஜை இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பரமகுரு சுவாமிகளின் ஜீவசமாதியில் சுவாமிகளின் நூற்று பதினைந்தாவது குரு பூசை வழிபாடுகள் இடம்பெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
कुमारनामस्य यजमान।